அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
இன்னொரு ஐயா, இது திருமூலர் வாவோட வாக்கியம். அன்பு இருக்கும் இடம் சொர்க்கம், அன்பு மறைத்த இடம் நரகம். இப்ப அவர் என்ன சொல்றாருனாக்கா, பொதுவான வாழ்க்கையில இருக்கவங்களுக்கு ஒரு கணவன் மனைவி அன்பு, ஒரு பிள்ளைகள் அன்பு, அதுவும் சொல்றாரா?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அது ஒத்து எல்லாருக்குமே கடவுள்கிட்ட அன்பா இருந்தீங்கன்னா தான் கடவுள் உன்னை நெருங்குவார்.
இல்ல வந்து அவர் வந்து சொர்க்கம்
கடவுள்கிட்ட போய் நீ கத்தியத்துக்கு நின்னீங்கன்னா கடவுள் உன்னை விட்டு தூரம் ஓடிடுவார், பயந்து போய்.
இல்ல அவர் வந்து
க கணவன்கிட்ட மனைவி அன்பா இருந்தால் தான் அந்த இடத்துல சந்தோஷம் வரும். கணவன் கத்தி எடுத்துக்கணும் மனைவி கிட்ட, மனைவி தொடப்பம் எடுத்துக்கணும் கணவன் கிட்ட நின்னா சந்தோஷம் வருமா? அதே மாதிரி ஸ்கூலுக்கு போனா ஆசிரியர் அன்போட கூப்பிட்டு மாணவர் அழைக்கும் போது மாணவன் சிரிச்சுக்கினே புக் எடுத்துன்னு ஓடுவான், கும்பத்துக்குன்னு கூப்பிட்டா போவான்னா? அப்போ எல்லா இடத்துலையும் அன்புக்கு தான் முக்கியத்துவம். அன்பால தான் எதையுமே சாதிக்க முடியும். எல்லா விஷயத்திலையுமே அன்பை காட்டினீங்கன்னா கெட்டு போயிடும். கண்டிப்பு இருக்கணும், அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் இருந்தா கெடும். அன்பு இருக்கணும், கண்டிப்பு இருக்கணும். இப்போ ஒரு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன்றான், சரி ஸ்கூல் பள்ளியா வீட்லயே ரெண்டு வச்சுப்பியா, கும்பத்தை ரெண்டு கொடுக்குறியா? அப்போ அங்க வந்து அன்பும் இருக்கணும், அதே நேரத்துல அரவணைப்பும் இருக்கணும். அதனால எல்லா இடத்துலயும் நான் அன்பை காட்டுறேன் அன்பை காட்டினா திருடங்கிட்ட போய் ரொம்ப அன்பா வந்துக்கிறேங்க, நிறைய நகை போட்டுக்கிறேன் எத்துக்கோன்னு சொல்லுவியா? அவன் சாதாரணமாக போடுங்குருவன். நீ வேற அன்பா இருக்கிறன்னா உன்னம் பிடிப்பான். அதனால அங்க ஆரவாரம் காட்டணும். அப்போ அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு குருவாண்ட போனா முதல்ல நல்ல சீடனா இருக்க கத்துக்குங்கோ.
ஒரு மனைவியாண்ட போனா நல்ல கணவனா இருக்க கத்துக்குங்க. ஒரு கணவனாண்ட போனா நல்ல மனைவியா இருக்க கத்துக்குங்க. ஒரு தாயாண்ட போனா நல்ல பிள்ளையா இருக்க கத்துக்குங்க. தெய்வத்தாண்ட போனா நல்ல பக்தனா இருக்க கத்துக்குங்கன்னுட்டு. இந்த பக்குவங்கள் வளர்ந்தாவே நம்ம எங்க இருக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி வாழணும் அப்படின்னு தெரியணும். எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியா இருந்தா வாழ்க்கையும் கெட்டு போயிடும், உன் நிம்மதியும் போயிடும். அதனால சொல்றாரு அன்பா இருங்க.
அவர் பொதுவா தான் சொல்லியிருக்காரு.
அதுதான் எல்லாருக்கும், ஒரு ஆளுக்கு சொல்றது இல்லை, அது உலகத்துக்கே அதுதான், கடவுளுக்கும் அதுதான். ஆனால் கடவுள் நம்ம மேல அன்பா இருக்கிறோம், ஆனா நம்ம கடவுள் மேல அன்பா இல்லை. ஏன்னா கடவுள் தெரியல நம்ம. அதனாலதான் கடவுளை தேடுங்க. அதை எங்க தேடணும்? உங்களுக்குள்ளவே தேடணும். ஊரெல்லாம் தேடினா கிடைக்காத பொருள் அது உங்களுக்குள்ளவே இருக்குது. உங்களுக்குள்ள தேடுங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்க அதோட கலக்கலாம் அப்படின்றது.
ஐயா, கண்காணி இல்லை என்று கள்ளல் பல செய்வார், கண்காணி இல்லை இட இல்லாத இடமே இல்லை, காணுங்கால் கண்காணி யாப் கலந்தெங்கும் நின்றனை கண்காணி கண்டார் கல் அழித்தாரே. இதுல வந்து அவர் வந்து மனுஷன் தப்பு செய்யறது நம்ம யாரையும் பார்க்கல, நாம என்ன வேணா தப்பு செய்யலாம், ஆனா கடவுள் ஒருத்தர் இருக்கிறான், அவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறான், நம்மளை பார்த்துட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப எல்லாமே இடத்துல இருக்கிறானாக்கா அது கூட தெரியாம இருக்கிறாங்க. இப்போ உணர்வு பூர்வமா அதை உணர்ந்தவங்க அப்போ அவன் அவர் வந்து யார சொல்றாரு? மனசுக்குள்ள இருக்கிற கடவுளை சொல்றாரா இல்ல சூக்ஷ்மமா இருக்கிற கடவுளை சொல்றாரா? இல்ல தப்பு செய்யறது
மனசுக்குள்ள எப்பவுமே கடவுள் கிடையாது. எந்த மனுஷனுக்குள்ளவும் கடவுள் கிடையாது. மனசுக்குள்ள மனுஷன் தான் இருப்பான். ஆனா ஆன்மாக்குள்ளதான் கடவுள் இருக்குது. இந்த மனமாகப்பட்டது ஆன்மாவை தேடணும். அதுக்குதான் உபதேசமே கொடுக்குறோம். இந்த மனம் போய் எப்போ ஆன்மாவில் இணையுதோ அப்ப மனம் இருக்காது, ஆன்மா செயல் மட்டும் இருக்கும். ஆன்மா செயலினுடைய தத்துவம் என்னன்னா தெய்வ வேற்றுமை இல்லாதது. இறைவன் வந்து, அதனால்தான் நான் ஒரு பாடல்ல கூட சொன்னேன், மறைந்திருந்தே விளையாடும் மனசாட்சியன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டார். இப்படி கே சொல்லியிருக்குது, அது என்ன சாமி அப்படின்னு. மனசு வந்து செய்யற செயலெல்லாம் உலகத்துக்கு தெரியும், ஆனா ஆன்மா செய்யற செயல் உலகத்துக்கு தெரியாது. அப்ப ஆன்மான்னு ஒண்ணு இருக்குது, அது சாட்சி பொருளாக. இப்ப நீ நான் இங்க இருக்கிறோம், யாருமே இல்லை, நம்ம ஒரு தப்பு பண்றோம். ஆனா தப்பு பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு பார்க்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
யாருமே இல்ல.
ஆனா நம்மளுடைய ஆன்மா சாட்சி பொருளா நிற்கிது. இந்த சாட்சி பொருள் தான் இறப்புல பிறப்பு எடுத்து கொடுக்குது. இதை நீ செய்த தவறுகள் நன்மைகள் அத்தனையும் தீர்த்துட்டு வா, அப்பதான் என்னோட சேர முடியும் அப்படின்னு தான் இந்த பிறப்பு தொடர்ச்சியா நடக்குது. ஜனனமும் மரணமும் நடக்கிறதுக்கு காரணம் ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இது. வரோம், பார்க்குறோம், சந்திக்கிறோம், பேசுறோம், பிரிஞ்சிடுறோம். யாருமே இங்க நிரந்தரமா வந்ததில்லை. புருஷன் பொண்டாட்டி கூட நிரந்தரமா இல்லை, பொண்டாட்டி புருஷன் கூட நிரந்தரமா இல்லை, தாய் தப்பு இந்த உலகத்துக்கு அடையாளம் கட்டின தாய் தப்பும் கூட நம்ம நிரந்தரமா வாழலை. யாரும் இங்க நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரமான பொருள் உலகத்துல ரெண்டே ரெண்டு பொருள் தான், மீதி எல்லாம் அழிவு பொருள் தான். ஒண்ணு ஆன்மா, இன்னொன்னு கடவுள். இது ரெண்டுக்கும் அழிவற்ற பொருள். அதனால தான் சொன்னால மழையால நனைக்க முடியாது, கத்தியால வெட்ட முடியாது, வெயிலால காய வைக்க முடியாது, இது காயாது, காற்றால உணராது. அப்படிப்பட்ட பொருள் எதாலையும் அழியா பொருள் அது இந்த ரெண்டு பொருள். ஆன்மாவனுடைய நிலை என்ன? இறைவனுடைய பிள்ளை. அந்த இறைவனுடைய பிள்ளை நமக்குள்ளவே இறைவனாவே இருந்து நம்மளை வழிநடத்துது. ஆனா நம்ம உணர்றது கிடையாது.
உணர்வு.
நம்ம மனசெயலோடவே வாழ்ந்துன்னுக்கிறோம் உலகத்துல. இந்த மனசெயலோடு வாழும்போது நன்மையும் தீமையும் கலந்து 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 செய்யறோம். இப்போ ஒருத்தர் வேலைக்கு போறான், ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஏற்ற வேலையை அவன் செய்யணும். ஆனா அவன் செய்யறதில்லை. அவன் செய்யறது இரநூறு ரூபாய் வேலை செய்து ஆயிரம் ரூபாய் கூலி வாங்குறான். இப்போ அவன் தானே அது. அதே நேரத்தில் ஒருத்தன் ஐநூறு ரூபாய் கூலி வாங்குறான், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யறோன்னு உண்டு. அப்போ இந்த நன்மையும் தீமையும் கலந்த உலகம் இது. நன்மையும் தீமையும் கலந்து தான் நம்ம செய்து நிற்கிறோம். ஆனால் நம்ம எதை ஒன்னாலும் இந்த உலகத்துல செய்யலாம், இறைவனுக்கு துரோகம்ன்றது ஒண்ணு செய்யவே கூடாது. அதை செய்தோம்னா எத்தனை பிறப்பெடுத்தாலும் நமக்கு மோட்சமே கிடையாது. அதனால இந்த உலக விஷயத்தோட போறது, உலகத்தோட செய்யறதெல்லாம் உலகத்தோட போகட்டும். ஆனா தெய்வ விஷயத்துல புனிதமான பயணத்தை பண்ணுங்க. புனிதமான பொருள் அது, அதை போய் அடையறதுக்கு வழியை தேடுங்க. அதனாலதான் அங்க சொல்றாரு, இப்படி வாழ்ந்தீங்கன்னா நீங்க நல்லா இருக்கலாம்.
இன்னொரு கேள்வியா, இது பொதுவான கேள்வி. ஆஹ் பெரும்பாலும் மனிதர்கள் இறந்து விட்டால் அவங்க கால் ரெண்டு கட்டக்கால் விரலையும் சேர்த்து கட்டுவாங்க. அதே ரெண்டு கட்ட விரலையும் சேர்த்து கட்டுவாங்க. இருந்ததுமே சேர்த்து கட்டுவாங்க இறந்த பிறகு.
கட்ட வரல, செத்து செத்து போயிட்டா.
ஆமா, அதே மாதிரி வாயை கூட சில பேருக்கு பிளக்கும்னு சொல்லிட்டு அந்த வாயை கூட ஏதாவது இலை வச்சு மூடுவாங்க. இது மாதிரி ஏன் செய்யறாங்க ஐயா? அதுக்கு ஏதாவது ஒரு சூக்ஷ்மம் இருக்குங்களா?
எல்லாத்துக்குமே ரகசியங்கதுமா.
ம்
எதுவுமே ரகசியம் இல்லாத ஒரு விஷயத்தையும் இந்து மதத்தில் முட்டாள்தனமா எதையுமே வைக்கல. எல்லா விஷயமும் அறிவுபூர்வமா வச்சாங்க. ரெண்டு நெடுக்கு ஏழு குறுக்கு வச்சான்.
ம்
அது மேல ஒரு தென்னை ஓலையை போட்டான்.
ம்
அது மேல வைக்காவ வச்சான் தலைக்கு. இது என்ன பைத்தியமா? இதெல்லாம் இதுக்கு ஒரு கவுரு கட்டி வச்சு போனா நாலு கருவாடு வாங்கி தண்ணியில் ஊற வச்சு காலில் கட்டா நாய் வச்சு ஓட்டுறோம் சுடுகாட்டில் இல்லை.
ஆமா,
ஆனா இதெல்லாம் எதுக்காக இந்த ரெண்டு நெடுக்கு வைக்கணும், ஏழு குறுக்கு வைக்கணும், ஒரு பத்து குறுக்கு வச்சா என்ன
கணக்கு ஏதாவது இருக்கா?
அப்படின்னா உன் உடலினுடைய அமைப்பு அதுதான்.
ம்
இந்த ரெண்டு நெடுக்குலையும் ஏழு குறுக்குலையும் தான் நீ வாழ்ந்துக்கின்னு இருந்த.
வாழ்ந்துருக்கு.
கூட என்னவா இருந்தது? ஓலைன்றது மண்ணு, வைக்கான்றது நெருப்பு.
ம்.
ரெண்டுல தான் நீ வாழ்ந்துன்னு இருந்த. இந்த வாழ்க்கை உனக்கு இதோட முடிஞ்சு போச்சு, அதனால இதெல்லாம் வச்சு அனுப்புறோம் அப்படின்னு பாடையை கட்டுறான்.
பாடைகள்.
ரெண்டு காலை கட்டுறான், விரலை கட்டுறான். ரெண்டு நாடி இடைகளை பிங்களை ஓடின்னு இருந்தது, இன்னைக்கு ரெண்டு நாடியும் போயிடுச்சு, அது கட்டுப்பட்டு போச்சு, இல்லாம போயிடுச்சு அப்படின்னு ரெண்டு விரலை கட்டிட்டான்.
ம்.
இந்த வாய்க்கும் மூக்குக்கும் வயிற்றுக்கும் தான் மூச்சு ஓடின்னு இருந்தது அப்படின்னு மூச்சு உயிர் போனவுடனே வாய் திறந்துக்குது.
ஆமா.
அதனால வாயை வெத்தலை நசுக்கி வச்சு வாயில வச்சு கட்டிடுவாங்க. இதெல்லாம் வந்து எதுவும் வீணான வேலைகள் செய்யல. ஆனா இன்னைக்கு இருக்கிற பைத்தியக்காரனுங்க அதை வீணுன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. எல்லாமே அறிவுபூர்வமா இந்து மதத்துல ஒவ்வொரு செயலும் அறிவுபூர்வமா செய்து வச்சான். இப்போ ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா நெய் பொங்கல் கொடுப்பான், தீர்த்தம் கொடுப்பான்.
ம்.
இவ்வளோண்டு நெய் பொங்கல் கொடுத்தான்னு அவன் பசி ஆறு போகுது.
இல்லை.
ஆனா அவன் அவ்வளோண்டு தான் கொடுப்பான். அவ்வளோண்டு தண்ணி கொடுத்தா என்ன அவன் தாகமா தீர்ந்துட்டு போகுது. ஆனா அவ்வளோண்டு தண்ணி கொடுப்பான். அது எதுக்காக கொடுத்தானே ஒன்றும் தெரிஞ்சுக்கல. முன்னெல்லாம் வந்து கோவிலுக்கும் வீட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டர் இவன் நடந்து போகும்போது இவன் சும்மா போக மாட்டான். இப்ப கொடுக்குற பாடம், இந்த பாடத்தை பண்ணிக்கினே போவான்.
வதிப்படம்.
பண்ணிக்கினே போகும்போது இந்த நெஞ்செல்லாம் காஞ்சிடும். காஞ்சி போனதுக்காக போன உடனே இளநீர் ஊற்றி அந்த துளசியை போட்டு கோல்டுக்கு அந்த தீர்த்தம் கொடுப்பான். அதே மாதிரி இந்த காஞ்சி போனால நீ வீட்டுக்கு வந்துட்டு என்ன சாப்பிட்டேன்னா அடிச்சுக்கும். அதனால அந்த நெய் பொங்கலை கொடுத்தான்னா அது வழ வழன்னு ஆக்கிடும். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டேன்னா அடைக்காது. காரணத்தோட கொடுத்தான், எதுவும் முட்டாள்தனமா செய்யல. ஆனா இந்த முட்டாளுங்க இதெல்லாம் முட்டாள்தானோன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க இன்னைக்கு. அன்னைக்கு செய்த எதுவோ எல்லாம் அறிவாளிகள் இருந்தவெல்லாம். ஒரு திருக்குறள் இன்னைக்கு உலக பொதுமுறையா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்ன எழுதின திருக்குறளை இன்னைக்கு பெரிய பெரிய படிப்பு படிப்புக்கு ஒரு அளவு இல்லாத போயினுக்குது. ஆனா யாராலையாவது எதையாவது எழுத முடியுதா? ஒருத்த எழுதுனா இன்னொருத்தன் குறை சொல்றான், இன்னொருத்த எழுதுனா இன்னொருத்தன் குறை சொல்றான். அப்போ இன்னைக்கு இருக்கிறவன் அறிவாளியா, அன்னைக்கு இருந்தவன் அறிவாளியா?
அந்த காலத்து வாழ்ந்தவர்கள்.
அன்னைக்கு இருந்தவெல்லாம் அறிவாளிகள். அதனால அன்னைக்கு செய்தது எதுவுமே தவறு இல்லாம இருந்தது. இப்போ சில மதங்கள்ல போனீங்கன்னா கல்யாணம் பண்ணா ஒரு மோதிரம் போடுவான்.
ம்.
சில மதங்கள்ல போனீங்கன்னா ஒரு மணிங்கெல்லாம் செட் பண்ணி போடுவான்.
ம்.
ஆனா இந்த இந்து மதத்துல தங்கத்துல தாலி கட்டணும்.
மஞ்சள் கயிறு.
இது எதுக்காக தங்கத்துல அவன் தாலி செய்யணும்? இருக்கப்பட்டவனுங்கிறான், இல்லாதப்பட்டவனுங்கிறான். சரி, இல்லாதப்பட்டவன் எதுனா ஒரு கௌரவத்துக்கு ராம கௌரவத்துக்கு கட்டின்னு போலாமே. இல்லாதப்பட்டவனா இருந்தாலும் இருந்து இருக்கப்பட்டவனா இருந்தாலும் தங்கத்தால எதுக்கு தாலியை கட்டினான்னா, அந்த தங்கம்ன்ற பொருள் அந்த இதயத்தாண்ட உரசும் போது அவளுக்கு அந்த நினைவு வந்துங்கன்னே இருக்கும். நம்ம ஒரு இல்லறசி, நம்ம ஒரு குடும்ப பொம்பளை, காதுல எதுக்கு கம்மல் போட்டான் அப்படின்னா, அந்த காதுல போடுற கம்மல் தங்கத்துல போடும்போது அந்த காத்து அந்த தங்கத்துல போட்டு காதுக்கு போகும்போது உன் குணங்கள் சீரா இருக்குன்றதுக்காக இதை எல்லாமே வர்ணிச்சு வச்சான். ஆனா இன்னைக்கு இருக்கிற நாகரிக காலங்கள் எல்லாம் இவ்வளோ பெருசு என்னமோ ஜெயிலில் விலங்கு போடுற மாதிரி மாட்டின்னு தொங்குது காதுங்கள்ல எல்லாம், பார்த்தா பயமாகுது.
எங்களுக்கும் பயமா தான் இருக்கு. காது அருந்து
ஏன்னா அன்னைக்கு செய்ததெல்லாம் அறிவுபூர்வமா செய்தான், இன்னைக்கு பண்றதெல்லாம் அலங்காரத்துக்கு பண்ணிங்கிறானே தவிர அறிவுபூர்வமா பண்ணல. இதனால இந்த தவறுகள் அதிகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றது? அதனால இந்த கால் கட்டுறதெல்லாம் எதுவும் சும்மா இல்லை, எல்லாம் சரியா செய்தாங்க.
அது மூலியமா ஏதாவது வாய்வு போகும், அது ஏதாவது இருக்கா ஐயா? அது மூலியமா வாய்வு ஏதாவது போகும், அதனால கால் கட்டுறாங்க. நீங்க ஒருத்தர் கூட சொல்லியிருக்கீங்க, தனஞ்சயன்ற வாய்வு பத்தி பேசியிருக்கீங்க.
அதாம்மா, பத்து வாயுக்கள் ஒரு மனிதனுடைய உடல்ல இயங்குது. அந்த பத்து வாயுக்கள்ல ஒன்பது வாயுக்கள் இறக்கம் தருவாயில ஒண்ணு சேர்ந்து போயிலே போயிடும்.
ம். பிறக்கும் போதே.
ஒரு வாயு தனஞ்சயன்ற வாயு மட்டும் உடல்ல இருக்கும்.
ம்.
அந்த தனஞ்சயன் வாயுவினுடைய வேலை என்னன்னா, அந்த இருக்கிற பொருளை அழிச்சிட்டு போயிடணும், அந்த அடையாளமற்ற ஆக்கிடணும்.
ம்.
அதுதான் அந்த தனஞ்சயனுடைய வேலை. தனஞ்சயன்னா அர்ஜுனன் அர்த்தம். அது என்ன ஆயிடும், செத்த உடலை காத்து, அந்த தனஞ்சயன்ற காத்து ஊதி அதை வீங்க வச்சு மூக்குல வாயிலெல்லாம் ரத்தம் வர வச்சு வெடிக்க வச்சு கட்சியில அது இல்லாத ஆக்கிட்டு போகும். அதுக்காக அந்த ஒரு காத்து மட்டும் உடல்ல தங்கும், ஒன்பது காத்துக்களும் வெளியே போயிடும்.
வெளியே போயிடும்.
இப்படி போவோம். இது கட்டுற வேலை அந்த வாயுவுக்கு சம்பந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
இது இரண்டு ரெண்டு வாயு பிராணன் அபானன் இருந்தது, ரெண்டும் போயிடுச்சு, இனி வாயு இல்லை அப்படின்னு கால் கட்டுறது.
ம். வாய்வு.
அதனால அந்த கட்டை வரல கட்டுறாங்க.
ஆத்மா வணக்கம் ஐயா.
கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசுவாசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னா கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க, கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்தை உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும்.
அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்றீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.